நீலகிரி அடுத்த மாவனல்லா கிராமத்தில் புலி தாக்கி மூதாட்டியின் உயிரிழந்த நிலையில் இருபது தானியங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டு நாற்பது பேர் கொண்ட வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த விரிவான தகவலை எமது செய்தியாளர் ராகவன் வழங்க கேட்கலாம். ராகவன், கள நிலவரங்களை பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் வெளிமண்டலத்திற்குட்பட்ட மாவனல்லா மற்றும் அதன் சுற்றி உள்ள பகுதிகளில் வனவிலங்குகள் நடமாட்டம் அண்மை காலமாக அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக புலி, சிறுத்தை, கரடி, யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் சாலையோரங்களில் உலா வருவது வாடிக்கையாகி உள்ளது. இந்நிலையில் மாவனல்லா கிராமத்தில் இருளர் பழங்குடியின மக்களான நாகியம்மாள் அறுபது என்கின்ற மூதாட்டியை நேற்று புலி தாக்கி இழுத்து சென்றதில் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் அக்கிராம மக்கள் பெரும் அச்சத்தை அடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் இரவு முதல் புலிகளின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். இப்பகுதியில் இருபதுக்கும் மேற்பட்ட தானியங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டு நாற்பது பேர் கொண்ட வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ட்ரோன் மூலம் கேமரா மூலம் ட்ரோன் கேமரா மூலம் புலிகளின் நடமாட்டத்தை கண்காணித்து வரும் நிலையில் பொதுமக்கள் த தனியாக செல்லக்கூடாது எனவும் எனவும் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அனுப்ப வேண்டாம் என வனத்துறையினர் சார்பில் அறி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே கர்நாடகா மாநிலத்தில் சில நாட்களுக்கு முன்பு இரண்டு பேரை தாக்கிய கொன்ற புலியா அல்லது இப்பகுதியில் சுற்றித் திரியும் வேறு புலியா என்ற கோணத்தில் வனத்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. ராம்குமார்.
ராகவன், தகவலுக்கு நன்றி.
இந்த இடத்துலையா?
கொஞ்சம் முன்னாடி போங்க. ஒரு மரம் இருக்கும், மரத்துக்கடியில இருந்து தான் பிடிச்சி. எப்படி அந்த வியூ.
ஏய், ஏய்.